எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன். நான் போகாத கோவில் இல்லை, நான் செய்யாத விஷயங்கள் இல்லை. இதுக்கு மேலே எனக்கு செவுத்துல முட்டிக்கிறது தவிர வழியே கிடையாது. இது ரொம்ப ரகசியமாக செஞ்சு வச்சுக்கிட்டு இருந்த விஷயத்த நான் எனக்கு ஓப்பனாக உடைக்கிறேன். யார் யார் சண்டைக்கு வர போகிறாங்க, திட்ட போகிறாங்கன்னு தெரியாது. சாய்ராம் வணக்கம். எல்லா நாளும் உங்களுக்கு சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இப்போ நான் சொல்ல போகிற ஒரு தாந்திரிக பரிகாரம் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஓகேங்களா? அனுகிரகம் இருக்கிறவங்க, கடவுள் விருப்பப்படுறவங்க இதை செய்து நல்லா இருங்க. ஓகேங்களா? ஏன்னா இது நிறைய பேருக்கு நான் செய்து கொடுத்துருக்கேன். நான் செய்து கொடுத்து அது வெற்றியெல்லாம் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதை முதல்ல உங்களுக்கு தேவையான பொருள் என்னன்னா ஒரே ஒரு பொருள் தான் மெயினாக புனுகு. ஓகேங்களா? புனுகுன்றது ஒரு பூனையிடமிருந்து எடுக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த புனுகு நாட்டு மருந்து கடையில் போனால் 10 ரூபா 15 ரூபாய்க்கு டப்பால கிடைக்கும். அது எல்லாம் டூப்ளிகேட், அது வாங்கக்கூடாது. ஓகேங்களா? ஒரிஜினல் புனுகுன்னு தேடி கண்டுபிடிச்சி வாங்குங்க. அது நீங்கள் நல்ல பெரிய நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஒரு கிராமே 2000 ரூபா வரும். ஓகேங்களா? இது போல் முடிஞ்ச அளவுக்கு 1 கிராமோ 2 கிராமோ வாங்குங்க. வாங்கிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவா ஆலயத்தில் போய் அங்கே போய் நீங்கள் கேட்டு பர்மிஷன் வாங்கிக்கணும். வாங்கிட்டு இது என்ன செய்யணும் ப்ரொசீஜர் சொல்லிடுறேன், உங்களுக்கு எங்கே முடியுதோ செஞ்சுக்கங்க. ஓகேங்களா? சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய பைரவர் இருக்கார் இல்லையா, அந்த சிவன் கோயிலில் புதுசாக கட்டினதாக இருக்கக்கூடாது. பைரவர் பழைய பைரவராக இருக்கணும். அந்த பைரவருக்கு அந்த கோவிலை பூஜை செய்யக்கூடிய அர்ச்சகர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யணும். இந்த புனுகை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பைரவருடைய காலில் தடவிடுவாங்க. எடுத்து பைரவருடைய காலில் தடவி விட்டுறணும். தடவிட்டு அவருக்கு செவ்வரளி பூ மாலையாவோ பூவாவோ ஒரு மாலை மாதிரி போட்டுட்டு உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிடணும். ஓகேங்களா? அர்ச்சனை பண்ணி இப்போ நீங்கள் ஆத்மார்த்த எப்பா பைரவா, வாழ்க்கையில் நான் பார்க்காத பிரச்சனை கிடையாது, எல்லாத்தையும் பார்த்துட்டேன், நொந்து நூலை நூடுல்ஸ் ஆகிட்டு உங்ககிட்ட வந்திருக்கேன். ஃபைனலாக ஒரு குருஜி சொன்னார், உங்களை நம்பி இதை வந்து செய்கிறேன், நீங்கள் தான் என்னை பார்த்துக்கணும், நீங்கள் என்ன காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடுறீங்க. ஓகேங்களா? அந்த புணுக்கு இருக்கு இல்லையா, 6 மணி நேரம் அந்த பைரவருடைய பாதத்தில் இருக்கணும். இதுதான் விஷயம். குறைந்தபட்சம் 6 மணி நேரம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் அந்த புணுகை வழித்து எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் 1 கிராம் தடவுனீங்களா காலிலேருந்து அரை கிராம் கிடைச்சாலே பெரிய விஷயம். குங்குமம், சுத்தமான குங்குமம் வாங்கிக்கோங்க. நல்ல குங்குமமாக பார்த்து வாங்கிக்கணும். வாங்கிட்டு வச்சுட்டு அதில் இந்த புணுகை கூட சேர்த்து நல்லா பிசையணும். ஓகேங்களா? பிசைஞ்சிங்கன்னா குங்குமம் ஃபுல்லாக அந்த புணுகு கலந்துரும். கலந்து முடிச்சோம் அதை ஒரு வெள்ளி டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். அந்த குங்குமத்தை டெய்லி கையில் எடுத்து அந்த டப்பா இப்படி வச்சுக்கிறீங்க, மேலே கையை வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு மூடி இல்லாமல் மேலே வச்சுருங்க. வச்சுட்டு ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக அப்படின்னு 108 முறை டெய்லி ஜபம் பண்ணணும். இது போல் 11 நாள் ஜபம் பண்ணணும். ஓகேங்களா? 108 முறை, காலையில் 108, சாயந்தரம் 108, ஓம் பைரவாய நம, ஓம் பைரவாய நம, அது போகிறோம்.
ஃபுல்லாக ஜபம் பண்ணி முடிச்சிடுறீங்க. அதை எடுத்து வச்சிருக்கீங்க. 12வது நாள்லேருந்து அந்த குங்குமத்தை கொஞ்சம் எடுத்து ஓம் பைரவாய நமக அப்படின்னு 12 முறை சொல்லிட்டு நெத்தியில் வச்சுக்கிட்டு போங்க. எல்லா காரியமும் வெற்றி அடையும். இதை வச்சுட்டு ஒரே நாளில் போய் மேஜிக் நடக்கும், மேஜிக் நடக்காது. காரியங்கள் உங்களுக்கு ஏற்ற போல சாதகமாக மாறும். 1க்கு 10 விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும். நல்ல காரியங்கள் சுற்றி வரும், நல்ல மக்கள் தேடி வருவாங்க, நல்ல விஷயங்கள் வரும். அதில் சரியான வகைகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்யும்போது உங்கள் காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். இது ஒரு என்ன சொன்ன மிராக்கல் சொல்லுவோம் இல்லையா, அந்த மிராக்கல் பார்க்குறதுல இது ஒரு தாந்திரிக பரிகாரம். மிகப்பெரிய விஷயம் சொல்லியிருக்கேன், மிகப்பெரிய ரகசியத்தை சொல்லியிருக்கேன். செய்யுங்க. அந்த பைரவருடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டாகட்டும். ஈஸ்வரனுடைய கடாட்சமும் உங்களுக்கு உண்டாகும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.